Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு சின்ன தம்பி படத்துல இருந்து போவோமா ஊர்கோலம். அதில் வர தபலா டோலக் பேட்டர்ன் இப்போ பார்க்கலாம்.
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் யாரும் பாடும் கானம் ஊரும் தாளம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும். பனியிலும் வெட்ட வெளி வெயிலிலும் உள்ள சுகம் அரைமன கொடுக்குமா? சிலு சிலு சிலுவென இங்கிருக்கும் அது அங்க அடைக்குமா கிடைக்குமா? வரப்பு வீடும் வயலோரம் பறந்து போவேன் மாடு.
இப்போ இந்த பல்லவி பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த 2-4 ஸ்ட்ரைட் பேட்டர்னு தின் தின் தா தின் தா தி தின் தா, அதாவது 3 4 5 இந்த 2 4 3 இந்த மூணு ஃபிங்கரிங்கும் 2 3 4 இதை ஒன்றா சேர்த்து தின் தின் தா ஜின் தா ஜின் தின் தா. அதே மாதிரி லீடு அடுத்த பீஜியத்தில் வர இது பல்லவிலையும் சரணத்திலும் இந்த பேட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்கும். சரணத்தில் செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா
<laughs>
இந்த பேட்டர்னுக்கு அடுத்த பேட்டர்னு பாங்கடா பேட்டர்ன். பாங்கடா பேட்டர்ன். இப்போது இந்த சரணத்தில் 3 பேட்டர்ன். ஒன்று இது உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இப்போ அடுத்த பேட்டர்ன் வந்து பேட்டர்ன் அதாவது இந்த ரைட் இப்படி போயிட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்டர்ன் மூணாவது பேட்டர்ன் வந்து பாங்கடா. இந்த ஒன்லி ரெண்டாவது ஃபிங்கர் ஒன்லி. இதை அப்படியே நம்ம இந்த லெஃப்டில் பார்க்கலாம். இப்போது இவ்வளோ நேரம் வாசி இந்த ரைட் இப்போ அப்படியே ரைட் வந்து இப்போ லெஃப்ட்லேயும் வாட்சி காமிச்சிடும். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டு ஜிந்தா சிக்கு ஜிந்தா ஜின் ஜிந்தா சிக்கு ஜிந்தா ஜிந்தா. அதே மாதிரி சரணத்தில் அடுத்த வர பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஜிந்தா ஜிந்தா சித்தா தா சித்தா ஜிந்தா சித்தா. இதுக்கு அடுத்தது பாங்கடா பேட்டர்ன். இப்படி ஓப்பனாக வாசிக்கலாம். இந்த லீடு வந்து அதாவது ரைட்டு லெஃப்ட்டு சேர்த்து ஸ்லோவில் தா கேட்ட தா கேட்ட தா. சரிங்களா? இது ஸ்லோவாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பேட்டர்ன் எடுத்து டெவலப் பண்ணிங்கன்னா வாசிடலாம். அடுத்த வீடியோவில் வேறு பாட்டோடு நம்ம சந்திப்போம். Thank you, bye.